எழுச்சி வணக்கம். ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு திராவிட கட்சிகள் நம்மளுடைய தமிழகத்தை ஆட்சி செய்ய ஆரம்பிச்சு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகள் தான் கடந்த ஐம்பது வருஷமா நம்மளுடைய தமிழகத்தை ஆண்டுகிட்டு வராங்க. திமுகவை விட அதிமுக தான் அதிக வருடங்கள் நம்மளுடைய தமிழகத்தை ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. திமுக எம்எல்ஏக்களை விட அதிமுக எம்எல்ஏக்கள் தான் சட்டமன்றத்துல அதிகப்படியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக மொத்தத்துல கடந்த ஐம்பது வருஷத்துல இந்த இரண்டு திராவிட கட்சிகளால நம்மளுடைய தமிழகத்தின் இன்றைய நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். திமுக ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க, அதுக்கு அடுத்தபடியா வர அதிமுக என்ன பண்ணுவாங்க, அந்த திட்டத்தை ஓரம் கட்டிட்டு அவங்க புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. அதற்கு பிறகு வரக்கூடிய திமுக என்ன பண்ணுவாங்க, இவங்க கொண்டு வந்த திட்டத்தை திருப்பவும் இவங்க ஓரம் கட்டிட்டு இவங்க புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. ஆக மொத்தத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மாத்தி மாத்தி இப்படி செய்வாங்களே தவிர தமிழக மக்களுக்காக உருப்படியா நல்ல ஒரு திட்டத்தையும் இது வரைக்கும் அவங்க கொடுத்தது கிடையாது. ஆனா ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் ரெண்டு பேரும் ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு வராங்க. தமிழக அப்பாவி மக்களை ஏமாத்தி ஊழல் அப்படிங்கிற ஒரு பெரிய திட்டத்தை ரெண்டு பேரும் கை கோர்த்து ரொம்ப சிறப்பா செஞ்சுட்டு வராங்க. மூணாவதா வேற யாரும் ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கறதுல ஒரு பெரிய குறியா இருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் தமிழகத்துல வேற என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். விவசாயிகள் தற்கொலை, தினமும் நம்மளுக்கு சோறு போடுற அந்த விவசாயிகள் பண கஷ்டம் வேறு பல கஷ்டங்களால தினக்கும் தற்கொலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த ஐம்பது வருஷத்துல இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வை இன்னைக்கும் இவங்களால கொடுக்க முடியல. அடுத்தது கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, மீனவர் படுகொலை. நேத்திக்கு கூட பிரிட்டோ அப்படிங்கிற ஒரு தமிழக இளைஞரை இலங்கை கடற்படையினர் சுட்டு கொன்னு இருக்கிறாங்க. கலைஞர் ஆட்சியில என்ன சொன்னாங்க, நாங்க பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கோம். ஜெயலலிதா பீரியட்ல நாங்க பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, மீனவர் கொலைக்கு பிரதமருக்கு நாங்க கடிதம் எழுதியிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆட்சியிலையும் இந்த பிரச்சனைக்கு இவங்க கடிதம் எழுதிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சரியான தீர்வே கிடைக்காது. ஆனா தினம் தினமும் இலங்கை கடற்படையினர் நம்மளுடைய தமிழர்கள் மீனவர்களை சுட்டு கொண்டுகிட்டே இருப்பாங்க. தமிழகத்துல இன்னும் ஆணவ கொலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. கிராமங்கள்ல தீண்டாமை இன்னும் கூட ஒழியல. ஜாதி அடிப்படையில அரசியல் நடத்துறது மட்டும் இல்லாம திறமையை விட ஜாதிக்கு தான் முக்கியத்துவம் நிறைய கொடுக்குறாங்க. இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் தமிழகத்துக்கு ஒரு பெரிய சாபக்கேடு குடும்ப அரசியல். திமுக ஆட்சியில இருக்கும்போது கலைஞருடைய பேரன் ஒரே ஒரு பாட்டு பாடினார் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு சென்னை முழுக்க பெரிய பெரிய பேனர்லாம் வச்சாங்க. ஆனா அதே சமயத்துல ஆஸ்கார் அவார்டு வாங்கிட்டு வந்த ஏ ஆர் ரஹ்மானுக்கு கூட இந்த மாதிரி ஒரு பா பெரிய பாராட்டெல்லாம் அவங்க வைக்கல. இப்போ அதிமுக ஆட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு? ஜெயலலிதாவால வேண்டான்னு நிராகரிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு மனசு மாறினாரு, வந்து மன்னிப்பு கேட்டாரு. உடனே நாங்க அவரை ஏத்துக்கிட்டோம், அடுத்த நாளே அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்தோம் அப்படின்லாம் சொல்றாங்களே. முப்பது நாற்பது வருஷமா அதிமுகவிலே இருந்த தம்பிதுரை போன்ற ஆட்கள்லாம் இதெல்லாம் ஏன் எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கூட கேட்கறதுக்கு நாதி இல்லையா?
இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் இது வரைக்கும் தமிழகத்துக்கு எத்தனை அணை கட்டினாங்க, எத்தனை ஏரி குளங்களை பராமரிச்சாங்க? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழகத்துல இருக்கக்கூடிய அதிமுக திமுக எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகள் அவங்களுடைய பசங்கள் எத்தனை பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லயும் கவர்மெண்ட் காலேஜஸ்லயும் படிக்கிறாங்க? இல்ல அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எத்தனை பேர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க? அவங்கெல்லாம் அங்கே போக மாட்டாங்களே. ஏன்னா அவங்களுடைய பசங்களை எதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்லெல்லாம் சேர்த்து படிக்க வச்சு கஷ்டப்பட வைக்கணும்? கஷ்டப்படுறது எல்லாமே ஓட்டு போட்ட அப்பாவி ஜனங்களாகிய நாம தான். அவங்களுக்கு சிறப்பான சூப்பரான ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. அங்கே போய் அவங்க சொகுசாக எல்லாத்தையும் அனுபவிச்சுப்பாங்க. ஆக மொத்தத்தில் இந்த இரண்டு திராவிட கட்சிகளால் ஐம்பது வருஷத்துல தமிழகத்தின் நிலைமை எப்படி இருக்கு பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடனடியாக கூவம் நதிக்கு போய் பாருங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நல்லா சுத்தமா ஆரோக்கியமா அழகா இருந்த கூவம் நதி இன்னைக்கு நாத்தம் பிடிச்ச ஒரு சாக்கடையா மாறி இருக்கு. இப்படி தமிழகத்தின் நிலைமைக்கும் கூவத்தின் நிலைமைக்கும் காரணம் அந்த இரண்டு திராவிட கட்சிகள் மாத்திரம் மட்டுமல்ல, அவர்களை எதிர்த்து குரல் கொடுக்காத ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தாத நீங்களும் நானும் தான்.